அடுத்து என்ன, அவர்களுக்கு பேர் பகுத்தறிவாதிகள். அவங்களுக்கு தங்களுக்கு தாங்களே பேர் வச்சுக்கிட்டான். இந்த மாதிரி வந்து கடவுளே இல்ல, சொர்க்க நரகம்னா இருக்கா காட்டு பார்ப்போம், கடவுளை எவனும் பார்த்திருக்கிறானா, நாங்களா நாங்களா உருவாக்கி கொண்டோம், இப்படிலாம் சொல்லக்கூடியவர்களுக்கு பேர் என்னவா பகுத்தறிவுவாதிகள் என்று வைத்திருக்கின்றீர்கள். பகுத்தறிவுனா என்னன்னு முதல்ல தெரியுமா? இந்த கடவுள் மறுப்பு இயக்கத்தினரை பார்த்து கேட்கின்றோம். பகுத்தறிவு என்றால் அந்த பகுத்தறிவுக்கே விளக்கம் தெரியாம போச்சு. இப்ப பகுத்தறிவுக்கு அர்த்தம் தெரியாம போச்சு. பகுத்தறிவுனா பகுத்து அறிகிறது. ஒரு விஷயத்தை வந்து நேரடியா கண்ணால பார்த்து அறிகிறது வேற, மூக்கால மோந்து பார்த்து அறிகிறது வேற, காதால கேட்டுப்பறம் அறிகிறது வேற. ஒரு விஷயத்தை வைத்து இன்னொன்றை விளங்குறது பகுத்து அறிகிறது. இப்ப உதாரணத்திற்கு ஒரு இடத்துல வந்து திடீர்னு குபு குபுன்னு புகை வருது. உடனே வந்து தீயணைப்பு துறைக்கு போன் அடிக்கிறோம். தீ பிடிச்சி எரியுது, டக்குன்னு தீயணைக்க வாங்க. அவன் கேட்கிறான், தீ பிடிச்சி எரியறத உங்க கண்ணால பாத்தியா? தீ பிடிச்சி எரியறத பாக்கல, வேற என்னத்தை பார்த்த? புகை குபுகுபுன்னு வந்துச்சு, புகை வந்தா தீ அர்த்தமா, நீங்க கண்ணால பாத்தியா அப்படின்னு அவன் கேள்வி கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? அடே புகை இருந்தா என்ன அர்த்தம்? தீ மூட்டி இருக்குன்னு அர்த்தம், தீ எரியுதுன்னு அர்த்தம். இதுதான் பகுத்தறிவுன்றது. இது வந்து ஆடு மாடுகளுக்கு இந்த மாதிரி வந்து சிந்திக்க தெரியாது. மனுஷன் மட்டும்தான் சிந்திப்பான். ஆடு வந்து கம்ப குண்டை இப்படி அடிக்க போனாதான் பயந்துக்கிட்டு ஓடும். மனுஷன் என்ன செய்வான், ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு நேக்கு இருக்கு, இப்படி வந்து புடிச்சிருவாங்கனாலே எஸ்கேப் ஆயிடும். அதுதான் சிந்தித்தறிகிறது. அப்ப இந்த சிந்தித்தறியக்கூடிய ஆற்றலை வைத்து தான் மனுஷனுக்கு மிருகத்துக்கு வேறுபாடே இருக்கு. இந்த பகுத்தறிவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய வாதம் என்னவா இருக்கு? கடவுள் நம்மளை படைக்கல, நம்மள நம்மளா உருவாக்கிக்கிட்டோம். இதுதான் அவர்களுடைய வாதம். இது பகுத்தறிவாதமா? இது போலி பகுத்தறிவாதம். நீங்க சொல்றீங்களே இறைவனை காட்ட முடியுமா, இறைவன் தான் நம்மளை படைச்சான்றதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்கின்றீர்களே, இறைவனுடைய படைப்பை நீ சிந்திச்சு பாரு. இறைவன் அப்படி இவர்களுக்கு பதில் இருக்கின்றான். islam எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் இஸ்லாத்திற்கு பதில் இருக்கின்றது, இஸ்லாத்திற்கு பதில் இருக்கின்றது. அனைத்துக்கும் islam பதிலளிக்கும். இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். இந்த வானங்கள் மற்றும் பூமியினுடைய படைப்புகள் மற்றும் இரவு பகல் மாறி மாறி வருகின்றதே, அப்படி இரவு பகல் மாறி மாறி வருவதை சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு, அறிவுடையோருக்கு அதுல பல சான்றுகள் இருக்கின்றன. அல்லதீன யதுகுருனல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். உண்மையான அறிவாளி எப்படி யோசிப்பான் தெரியுமா? நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் இறைவனுடைய இந்த படைப்புகளை குறித்து சிந்தித்து பார்ப்பார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா நீ இதை வீணுக்காக படைக்கவில்லை. இந்த வானத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கின்றது, அப்படியே நீண்டு போய்கொண்டே இருக்கு, அதனுடைய எல்லையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு. இந்த பூமியினுடைய அமைப்பு எப்படி படைக்கப்பட்டிருக்கின்றது? அப்படி ஒரு அற்புதமான முறையில் இறைவன் இந்த பூமியை படைத்திருக்கின்றான். இரவு பகல் மாறி மாறி வருகின்றது என்றால் அது இறைவனுடைய வல்லமையில உள்ளது, அத்தாட்சியில உள்ளது. இறைவா, இப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் மிக்கவனா நீ என்று படைச்ச இறைவனை படைப்பினங்களை வைத்து சிந்தித்து உணர்வது பகுத்தறிவு. islam அப்படி சொல்லி காட்டுது. ஆனா நீ என்ன செய்யற? பூமி அதுவா வந்துச்சு, வானம் அதுவா வந்துச்சு, இந்த மைக்கு அதுவா வந்துச்சு, இந்த வீடியோ கேமரா அதுவா வந்துச்சு, இந்த கட்டணம் அதுவா வந்துச்சு, நீ நான் அப்படியே பிறந்துட்டேன், உங்க அப்பா பேரு நானா பிறந்துட்டேன், உங்க அம்மா பேரு அவங்களா வந்துட்டாங்க என்று நீ சொன்னீங்கன்னா இதுக்கு பேர் பகுத்தறிவா? இப்படி சொல்லக்கூடிய ஒரு அறிவாளியா இருக்க முடியுமா? ஒரு வண்டி ஒருத்தன் ஓட்டி கொண்டிருக்கின்றான், அந்த வண்டி டிரைவரை நீ பார்க்கல, ட்ரெயின்ல வர்ற ஒருத்தன் அழகா வந்துட்டு கரெக்டா அந்த ஸ்டேஷன்ல நிப்பாட்டுறான், கரெக்டா டயத்துக்கு எடுக்கிறான், எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வந்தா கிராசிங் போடுறான். இவ்வளவு நடக்குதுன்னா ஒரு அறிவாளி உட்கார்ந்து ஓட்டிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறவன் தான் அறிவாளி. அவன்கிட்ட போய் அழகான முறையில டிரைவர் ஓட்டுறாருன்னு சொன்னா அந்த டிரைவரை நீ பாத்தியா? அந்த டிரைவர் என்ன கலர் சட்டை போட்டிருந்தாரு தெரியல, அப்ப டிரைவரே இல்ல, அப்புறம் வண்டி அதுவா ஓடுது என்று ஒருவன் சொல்வானே ஆனால் அவன் பகுத்தறிவாளியா? அப்ப படைத்த படைப்பினங்களை வச்சு நீ சிந்தித்து பாரு என்று இறைவன் சொல்லி காட்டுகிறானே, அவனுடைய வல்லமையை பற்றி நீ நீ சிந்தித்து பாரு. அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமாஉ பனாஹா ரஃபா சம்கஹா ஃபஸவ்வாஹா வ அல்தஸ லைலஹா வ அஹ்ரஜ முஹாஹா வல் அர்ல பஅத ஸாலிக தஹாஹா அஹ்ரஜ மின்ஹா மாஅஹா வ மர்ஆஹா வல் ஜிபால அர்சாஹா மதாஅன் லக்கும் வ லிஅன்ஆமிக்கும். இறைவன் தன்னுடைய அந்த படைப்பினங்களை பற்றி பட்டியல் போடுகின்றான். என்ன உன்னைய படைக்கிறத பத்தி நீ பேசிக்கிட்டு இருக்கிய, இன்னும் இறைவன் படைச்சானா அப்படின்னு நீ கேட்கிறீங்க. அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமா, இந்த வானத்தை படைக்கிறது கடினமா ஒன்ன படைக்கிறது கடினமாடா? வானம் எவ்வளவு பெரிய ஒரு அகண்ட நீளமாக அது ஒரு எல்லையே இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றது. பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே போகுது, அதனுடைய எல்லையை கண்டுபிடிக்கல இது வரைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பை நான் படைச்சு வச்சிருக்கேன். அதை படைச்ச இறைவனால ஒன்னே படைக்க முடியாத? இறைவன் நான் தான் இந்த பூமியை படைச்சேன், அந்த பூமியை அழகான முறையில விரிச்சேன், வானத்தை அதை நான் உயர்த்தினேன், அதை நிறுவினேன், இன்னும் அதிலே மலைகளை பூமியை படைத்து அதை விரித்து அதிலே மலைகளை நட்டு வைத்து உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அதை இறக்கியிருக்கேனே, என்னுடைய ஆற்றலை பற்றி நீ சிந்தித்து பாரு என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றானே. உண்மையான அறிவாளி சிந்திப்பானா இல்லையா? ஒரு அழகான ஒரு படைப்பு, அருமையான ஒரு வீடு கட்டப்பட்டிருக்கின்றது, அழகான முறையில் அது கட்டப்பட்டிருக்கின்றது, அதனுடைய அந்த உள்ள அமைப்புகள் வரைக்கும் எல்லாம் பக்காவா இருக்கு. என்ன சொல்லுவோம்? திறமையான இன்ஜினியரா இருப்பாரு, கட்டின ஒரு இன்ஜினியர் பார்த்திருக்க மாட்டேன் சொல்லுவியா இல்லையா? இதுதான் அறிவாளித்தனம், இதுதான் பகுத்தறிவு. ஆனால் நீ என்ன சொல்ற?
இறைவனை எவனுமே கட்டல, அதுவாக உருவாக்கப்பட்டு விட்டது என்று நீ சொன்னால் இது பகுத்தறிவா? சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? அப்ப செத்ததுக்கு அப்புறம் எப்படி வந்து இறைவன் நம்மளை உயிரோடு எழுப்புவான்? கேள்வி. அதே கேள்வியை இறைவன் கேட்டு சொல்றான், யகூலூன ஐன்னா லமர்தூதுன ஃபில் ஹாஃபிரா ஐதா குன்னா இலா மன் நஹிரா காலு தில்க இதன் கர்ரத்துன் ஹாசிரா ஃபஇன்னமா ஹிய சஜரத்துன் வாஹிதா ஃபைதாஹும் பிஸாஹிரா. நாம் மக்கி மண்ணா போய் நம்மளை கொண்டு குழியில வச்சு புதைச்சதுக்கு அப்புறம் நாம மறுபடியும் உயிரெடுத்து எழுப்பப்படுவோமா என்று அவர்கள் கேட்க கேள்வி கேட்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உன்னை திருப்பி உசுர் கொடுத்து எழுப்புறது எனக்கு ஒரு பெரிய மேட்டர்லாம் கிடையாது. நீ நினைச்சிட்டு இருக்க உன்னை திருப்பி உசுர் கொடுத்து எழுப்புறது நான் ரொம்ப சிரமப்படணும் அப்படின்னு கிடையாது. ஃபைன்னமாகிய சஜரத்தும் வாஹிதா ஃபைதாவும் பிசாஹிரா, ஒரே ஒரு சப்தம் தான். அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். இத்தனை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து உலக அழிவு நாள் வரைக்கும் எத்தனை கோடான கோடி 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 மக்கள் இறந்திருப்பாங்க. இவர்கள் அனைவரையும் இறைவன் உயிர் கொடுத்து எழுப்பதற்கு அவன் செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? ஒரே ஒரு சப்தம் தான். ஒரு சப்தத்தை நான் எழுப்ப வைத்த உடனேயே எல்லாம் வெட்ட வெளியில் இருப்பீர்கள். எப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் தெரியுமா? இந்த மாதிரியான ஒரு ஆற்றல் உடையவன் தாண்டா உன்னை படைச்சவன். அதை நீ சிந்தித்து பாருடா. அதை நீ சிந்தித்தேன்னா இறந்ததுக்கு அப்புறம் என்னை இறைவன் உயிரெடுத்து எழுப்புவானா? சொர்க்கம் இருக்கா, நரகம் இருக்கா, ஏன் பார்த்தா நீ கேட்பியா? உன்னால கேட்க முடியுமா? உனக்கு உண்மையிலேயே அறிவு என்று இருந்திருந்தால், பகுத்தறியக்கூடிய அறிவு உண்மையிலேயே இருந்திருந்தால் நீ சிந்திப்ப, இறைவனுடைய வல்லமையை பற்றி நீ விளங்கிக் கொள்வ. ஆனா சிந்திக்க மறுக்கலாம். அப்படி சிந்திக்க மறுத்ததனுடைய விளைவுதான் இது போன்று போலி பகுத்தறிவு வாதங்களை வைத்துக் கொண்டு கடவுளே இல்லை என்று மறுக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கின்றோம். அப்ப இறைவனை காட்டு எல்லாமே ஒரு இதிலே அடிபட்டு போச்சு. இறைவனுடைய வல்லமையை நீ உண்மையான முறையில நீ நம்புவாயானால், இறைவனுடைய படைப்பினங்களை வைத்து இறைவனுடைய வல்லமையை நீ புரிந்து கொள்வாயானால், உன்னை நீ சிந்திச்சு பாரு. அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். நீ எப்படி பிறந்த, நீ எப்படி இருந்த, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்க என்னன்னு சொல்ல முடியுமா? இப்படித்தான் இருந்தோம் என்று கூட சொல்ல முடியாது. நம்ம ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன, நம்ம உமாவும் பிறந்திருக்க மாட்டாங்க, வாப்பா வந்திருக்க மாட்டாரு. அப்ப எங்க இருந்த நீனு யோசனை பண்ணி பாரு. செத்ததுக்கு அப்புறம் அதோட நம்மளுடைய காலம் தான் நம்மளை அழித்ததுன்ற. மனிதன் வெறுமனே கேள்விகளுக்கு கேட்கப்படாமல் விட்டுவிடப்படுவான் என்று அவன் எண்ணிக்கொண்டானா நல்லா கேள்வி எழுப்புறான். அலம் யகுனு துஃபத்தம் மின் மனியும்னா ثم كان علقة فخلق فسوى فجعل منه زوجين الذكر والأنثى أليس ذلك بقادر على أن يحيي الموتى. உன்னை நான் இந்திரிய துரியா வைக்கல, விந்து துளியா இருந்தியே நீனே, அந்த விந்து துளியாக இருந்து உன்னை கருவுற்ற சினை முட்டை என்ற நிலைக்கு நான் மாத்தல. அப்படி மாத்தி அவனில் இருந்து, அந்த ஆண்மகனில் இருந்து ஆணையும் பெண்ணையும் நான் படைக்கல. இப்படிப்பட்ட இறைவனால உன்னை மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்ப முடியாதா? அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். ஆனா உன்னை திருப்பி உயிர் கொடுத்து எழுப்புறது ரொம்ப ஈஸி. முதல்ல படைக்கிறது தான் சிரமம், அதுவே எனக்கு ஈஸி அப்படின்னு பொழுது திரும்ப படைக்கிறது எனக்கு என்ன பெரிய மாற்றா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றானே. அப்ப இதையெல்லாம் சிந்திக்கக்கூடியவனாக ஒருவன் இருப்பானே ஆனால் அவன் வந்து பகுத்தறிவாதியா கரெக்டா இறைவனை விளங்குவானா இல்லையா? அப்ப இறைவனை இல்லை நம்மளா எல்லாமே உருவாகிட்டோம் என்று சொல்றதுக்கு பேரு போலி பகுத்தறிவாதம். அது பகுத்தறிவாதம் என்று சொல்லி பகுத்தறிவு அறிவை அசிங்கப்படுத்த வேண்டாம் என்று கடவுள் மறுப்பு கொள்கையுடையவர்களுக்கு ஒரு கனிவான கோரிக்கையை வைத்துக் கொள்கின்றோம். அடுத்து பாருங்க, பெண்ணடிமையை பற்றி பேசுகின்றார்கள். islam பெண்கள் அடிமைப்படுத்துது, மருதா வரைக்கும் இருக்காங்க.